கன்னியாகுமரி மாவட்டம் கிள்ளியூர் பேரூராட்சி நெல்லிவிளை பகுதியில் தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சட்டத்தை மீறி குறுக்கலான குடியிருப்புகள் நிறைந்த சாலையில் ஐஸ் கட்டி தொழிற்சாலையை தனிநபர் தொடங்கியுள்ளதாகவும், இதனால் அப்பகுதி மக்கள் மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாகி உள்ளதாகவும், மேலும் இது அரசை ஏமாற்றும் செயலாகும். எனவே உடனடியாக தொழிற்சாலையை பூட்டி சீல் வைக்க வேண்டும். இல்லையென்றால் அப்பகுதியில் உள்ள தங்களுக்கும் அரசு அனுமதி பெறாமல் வீடு மற்றும் கட்டிடங்கள் கட்ட வரி விலக்கு அனுமதிக்க வேண்டுமென நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரிடம் கிள்ளியூர் பேரூராட்சி பதினேழு வார்டு பகுதி மக்கள் மனு. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்தில் கிள்ளியூர் பேரூராட்சிக்குட்பட்ட பதினேழாவது வார்டு நெல்லி விளை பகுதியை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் நாகர்கோவிலில் உள்ள குமரி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு ஒன்று அளித்தனர். அந்த மனுவில் கூறியுள்ளதாவது. கிள்ளியூர் பேரூராட்சி பதினேழாவது வார்டு நெல்லிவிளை பகுதியில் டேனி சாலமன் என்பவர் சாலமன் ஐஸ் பிளான்ட் என்ற பனிக்கட்டி தொழிற்சாலையை குடியிருப்புகள் நிறைந்த பொது நீர்நிலைகள், பொது கிணறுகள், நீரோடை, வழிபாட்டுத்தலங்கள் மற்றும் பள்ளிக்கூடம் அமைந்த குறுகிய சாலையை கொண்ட இடத்தில் தொழிற்சாலை அமைக்க தகுதியற்ற பகுதியில் அமைத்துள்ளார். இது குறித்து பேரூராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. தொடர்ந்து ஐஸ் தொழிற்சாலை செயல்பட்டு வருகிறது. மேலும் ஐஸ் தொழிற்சாலைக்கு எந்தவித அனுமதியும் தரவில்லை. தமிழ்நாடு.
எந்த அனுமதியும் கொடுக்கல. அந்த இடம் அமைப்பை பற்றி நான் சொல்கிறேன். அதில் ஒரு காவூற்று குளம்னு ஒரு குளம் இருக்குது. அந்த குளம் தான் நெல்லி விளை, கல் விளை, கம்பளார் பகுதிகளுக்கு நீர் ஆதாயம். ஆனால் இவங்க அமைக்கிற அந்த பிளான்ட்டு அந்த காவூற்று குளத்துலேருந்து ஐம்பது அடி தூரத்திலேயே இருக்குது. அதே போல் இந்த பிளான்ட்லேருந்து நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு தண்ணி கம்பெனி இயங்கிட்டு இருக்குது. இந்த தண்ணி கம்பெனி இயங்குறதுனால நிறைய ஊர் மக்கள் அப்படின்னா கல்லுவிளையில் பெரும்பாலான பகுதிகளும் கம்பளாரில் பெரும்பாலான பகுதிகளும் உப்பு தண்ணியாக மாறிடுச்சு. இப்படிப்பட்ட நிலவரத்தில் இந்த ஐஸ் பிளான்ட் நீங்கள் அனுமதி கொடுத்தீங்கன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்கும். எங்களுடைய மக்கள் பெரும்பாலும் கூலி தொழிலாளிகள், தினக்கூலிகள். இவங்களால் தினசரி வருமானத்தை வச்சு அவங்களுக்கு பிழைப்பை நடத்த முடியாத சூழ்நிலையில் இயற்கை கிடைக்கக்கூடிய தண்ணீரையும் எங்களுக்கு வாங்கி பயன்படுத்தக்கூடாத முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இருக்கோம். இது இதுக்கு பஞ்சாயத்து நிர்வாகம் எந்த அனுமதியும் கொடுக்கல. அவங்க தீர்மான காப்பி கூட கிளியராக தந்திருக்காங்க. எந்த மெம்பரும் அதை கொடுக்கல. ஸ்டாப் மெமோ கொடுத்துருக்காங்க. இதை மீறி அதை இயக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோலும் சி
யார் பிளான் வைக்கிறா அதை?
அது சாலமன் என்கிறவர், நெல்லிவிளை பகுதியில் சாலமன் என்கிறவர், டேனி சாலமன் என்கிறவர் அந்த பிளான்ட் அமைக்கிறாரு. ஆனால் அதுக்கான எந்த ஆதாரமும் இல்லை. பொல்யூஷன் கண்ட்ரோலும் சிடிஇ என்கிற பர்மிஷனாக கொடுத்துருக்காங்க. அதுவும் சரியான விசாரணை நடத்தப்படவில்லை. என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆன்லைன் பர்மிஷன் சொல்கிறாங்க. ஆனால் எந்த பர்மிஷனுமே அவங்க வீ ஊரில் வந்து விசாரிக்காம தான் கொடுத்துருக்குறாங்க. ஆன்லைனில் தேவையில்லாத எவிடன்ஸை வச்சு தான் அதை கொடுத்துருக்குறாங்க. ஆனால் சிடிஓ என்கிற பர்மிஷனை பொல்யூஷன் கண்ட்ரோல் இன்னும் கொடுக்கல. மற்ற ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் நிறைய பர்மிஷன்கள் இன்னும் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதை கட்டுறதுக்கான அனுமதியை தான் பொய்யான முறையில் வாங்கியிருக்காங்களே தவிர அதை இயக்கிறதுக்கான அனுமதி அவங்க வாங்கலை.
இருக்கும் பட்சத்தில் அவங்க இப்போ ஒரு மூணு நாலு மாசமாக இயக்கிட்டு இருக்காங்க. ஆயிரக்கணக்கான லிட்டர் தண்ணீர் அவங்க வெளியேற்றிட்டு இருக்காங்க. இதனால எங்களுக்கு குடிநீர் பெரும் அளவில் பாதிக்கப்படுது. விவசாயத்துக்கான தே தேவையான தண்ணீரும் பெரிய அளவில் பாதிக்கப்படுது. இதுக்கான தகுந்த நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகமோ அதிகாரிகளோ எடுக்காத பட்சத்தில் நாங்கள் எம்எல்ஏ தலைமையில் ஏற்கனவே ரெண்டு போராட்டம் நடத்தியிருக்கோம். தொடர் உண்ணாவிரத போராட்டத்தை நாங்கள் ஏறெடுப்போம்னு சொல்லி நான் இந்த இதை முடிக்கிறேன். Joel Felix.